இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு வந்து முதல் மாடி வீடு. வாடகை 4500 ரூபா. Bachelor allowed. வீடு நார்மலாக தான் இருக்கும். லொக்கேஷன் வந்து மதுரை காளவாசலுக்கு பக்கத்தில் வரும். ஆரப்பாளையம் பக்கம்தான், பெரியார் பஸ் ஸ்டாண்டும் பக்கம்தான். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் தரப்படும். நீங்கள் டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். தண்ணி வசதி இருக்குது. வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். வீடு நார்மலாக தான் இருக்கும். விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்கள். வாடகை 4500 ரூபா. லொக்கேஷன் மதுரை காளவாசல்.